Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் மூணு இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது இருக்கிற அந்த நரைமுடிகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக பர்மனெண்ட்டாகவே நல்ல கருமையாக மாறும். இந்த ஹேர் டையில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா வெள்ளை முடிகள் வராமல் தடுக்கிறதோட அந்த கிரே ஹேரை முற்றிலுமாக நல்லா வந்து நிரந்தரமாகவே கருமையாக மாற்றக்கூடியது. கண்டிப்பாக இதே மெத்தடில் எந்த ஒரு பொருளையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் பார்ப்பீங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி JD Nice day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நான் முதல்ல எடுத்துருக்கிறது மருதாணி இலைகள். மருதாணி இலைகள் வந்து அதாவது நம்ம பவுடராக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே பார்ப்பீங்க. அண்ட் ஹேர்லேயும் அந்த க்ரே ஹேர்லேயும் நல்ல அந்த கலர் பிடிச்சி வந்து ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கும். இப்போ இதில் இருக்க அந்த காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு இலையை மட்டும் எடுத்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவு நான் எனக்கு வேண்டிய அளவு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை நிறைய க்ரே ஹேர் இருக்குது, நிறைய ஃபுல்லாக தலை முழுக்க வெள்ளை முடிகள் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அளவுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டு தடவை நல்லா அலசிக்கோங்க. இலையை கசக்காமல் அலசிட்டு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இது கூட ஆட் பண்ணுறது ஒரு spoon coffee powder, instant coffee powder சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. சின்ன ஸ்பூனாக, அதாவது டீஸ்பூன் அளவு வச்சுருந்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து டிகாக்ஷன் ஆட் பண்ணியும் மிக்ஸ் பண்ணலாம். அதாவது டீ டிகாக்ஷன் ரெடி பண்ணிவிட்டு அதை சேர்த்தும் அரைக்கலாம். அதுக்கு பதிலாக தான் இப்போ காஃபி பவுடர் இன்னும் நல்லா அந்த ஹென்னா லீவ்ஸோடு சேரும்போது அந்த கலர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்ல டார்க் ஷேட் கிடைக்கும். அடுத்தது ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி, கலோஞ்சி சீட்ஸ் பவுடர் சேர்த்துக்கிறேன். பிளாக் சீட் பவுடர்னு சொல்லுவோம். இந்த கருஞ்சீரகமை பார்த்திங்கன்னா முன்னாடி நான் நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது பவுடர் ஃபார்ம்லேயும் உங்களுக்கு கடைகளில் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கருஞ்சீரகம் வாங்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து ஒரு கடாயில் போட்டு வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ண பிறகு ஆறுன பிறகு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறத நீங்கள் ஆயிலில் ஆட் பண்ணலாம், ஹேர் பேக்காக போடலாம், இதை ஹேர் டைலையும் யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரையும் கூட அது கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி வறுத்து பவுடர் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு ஆயில் கண்டென்ட் ரிலீஸ் ஆகும். ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம ஸ்கேல்பில் வந்து அப்சர்வ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இப்போ இதை அரைக்கிறதுக்காக நான் சாதம் வடித்த தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து மேலப்பாக இருக்கிற தண்ணியாக எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான அந்த வாட்டர், ஸ்டார்ச் வாட்டர், சாதம் வடித்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, கஞ்சி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அரிசி ஊற வைப்போம் இல்லைங்களா, ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அரிசி நல்லா சோக்காக இருக்கும். ஸோ அந்த தண்ணியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரைஸ் வாட்டரும் சரி, இந்த சாதம் வடித்த தண்ணியாக இருக்கட்டும், ஹேர் ரூட்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணும், ஸ்கேல்ப்பை நரிஷ் பண்ணும், முடி வளர்ச்சிக்கும் நல்லது, முடி நல்லா உறுதியாக வளரும். ஸோ இப்போ வந்து இதை எவ்வளோ வேணுமோ, ரொம்ப சேர்க்க வேண்டாம், நல்லா பேஸ்ட்டாக அரைக்கிற லெவல் கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து அரைச்சிக்கிறேன். இதை அரைச்சிட்ட பிறகு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்ட பிறகு பாருங்கள், நல்லா வழுவழுன்ட்டு இருக்கும். மருதாணி இலைகள் தெரியும் எப்போவுமே வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தாக அரைப்படும். அதனால் நம்ம வடித்து எடுக்கணும், ஃபில்டர் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை.
இப்போ இதை அப்படியே வந்து ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இரும்பு கடாயில் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். வேறு ஏதாவது பாத்திரத்தில் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கருமை வந்து உங்களுக்கு கிடைக்காது, பிளாக் ஷேடுக்கு மாறாது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலருக்கு தான் சேஞ்ச் ஆகும். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து இந்த அயன் கடாயில் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் வந்து அந்த சாதம் வடித்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணி ஊற்றி இந்த மிக்ஸி ஜாரை அலசி ஊற்றிக்கிறேன். இது கூட லாஸ்ட்டாக இன்னும் ஒரு முக்கியமான பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் சேர்க்குற இந்த பொடி பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, பிரிங்கராஜ் பவுடர். ஹேருக்கு வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணியை விட வெள்ளை கரிசலாங்கண்ணி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது, நல்ல கருமையை தரும். உங்களுக்கு கரிசலாங்கண்ணி இலைகளாகவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக ஹென்னா லீவ்ஸ் மருதாணி இலைகள் அரைச்சோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்தே நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணலாம். கரிசலாங்கண்ணி வந்து நரைமுடி வராமல் தடுக்கிறதோட முடி வளர்கிற முடியும் கருகருன்னு வளர்கிறதுக்கும் அதோட முடி வளர்ச்சியும் நல்லா அடர்த்தியான முடி வளர்ச்சிக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கேல்பில் இச்சினஸ் இருந்தாலும் பொடுகு பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி இலையில் இருக்குது. இது ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி இந்த பேஸ்ட்டோட நல்லா பிளெண்ட் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்ட பிறகு இதை அப்படியே வந்து நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா திக் பேஸ்ட்டாக மாறி வரணும். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லைங்களா, சுண்டி இது வந்து நல்ல திக்கான ஸ்மூத் பேஸ்ட்டாக மாறி வரும். அதே மாதிரி இதோட கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். இது ஒரு கரும் பச்சையில் இருக்குது. நல்லா வந்து இது சூடு ஆக ஆக பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கடாய் வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இடையிடையே. இந்த ஹேர்டையை இளநரை இருக்கவங்களாம் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நரைமுடிகள் இருந்த இடம் தெரியாமல் கருமையாக மாறும். இதில் நம்ம கரிசலாங்கண்ணி கருஞ்சீரகம்லாம் ஆட் பண்ணுறோம். ரொம்ப எஃபெக்டிவாக நரைமுடியோட கருமைக்கு வந்து தேவையான அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த பிளாக் ஷேட் வந்து இருக்கிற நரைமுடிக்கு மட்டும் இல்லாமல் புதுசாக முளைக்கக்கூடிய முடி வந்து நல்ல கருகருன்னு வளர்கிறதுக்கும் சப்போர்ட் ஆகும். இப்போ இது ஓரளவு சுண்டி வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட கலந்து விட்டுக்கலாம். அண்ட் இதோட கலர் பாருங்கள், நல்ல திக்காக கருப்பாக மாறி வந்திருக்கு. ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது திக்காக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் விட்டிங்கன்னா அது கடாயோடு ஒட்டிக்கும், நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது கரெக்டாக இருக்கும். நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு கலர் மாற்றம் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. மினிமமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரமாவது அப்படியே நம்ம வந்து இதை ஊற விட்டுடலாம். டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபைவ் ஹவர்ஸ் கூட அப்படியே ஊற போடலாம். இல்லை ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் கூட அப்ளை பண்ணலாம். இப்போ நான் ஊற வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஆகுது. இதில் வந்து நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த ஹேர்டையோட கலர் சேஞ்சஸ் தெரியுதோ அது அப்படியே வந்து நம்ம நரைமுடிகளை அப்ளை பண்ணும்போது நல்லாவே பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக டார்க்கான கலர் கிடைக்கும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு உங்கள் முடியில் வந்து கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள், இல்லை கையிலலாம் பிடிச்சிட்டு போகாது சீக்கிரமாக. இதை ஹேரை நல்லா செப்ரேட்டாக பிரித்து நல்ல க்ளீனான ஹேரில் வந்து கம்ப்ளீட்டாக போட்டு விடுங்க.
போட்டுட்டு ஒரு மணி நேரம்க்கு அப்புறமா நீங்கள் வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர்டையை நீங்கள் மந்த்லி வந்து ரெண்டு தடவை போட்டு வாங்க. அதுக்கப்புறம் கிராஜுவலாக பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் வரையும் கூட அந்த கலர் நீடிச்சிருக்கும். ஸோ எப்போல்லாம் குறையுதோ அந்த டைமில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். தொடர்ச்சியாக அப்ளை பண்ணும்போது பர்மனெண்ட்டாகவே இந்த கலர் வந்து, அதாவது நரைமுடிகள் அந்த கலர் நல்லா பிடிச்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இளநரை முதுநரைக்கு எல்லாருக்குமே இந்த ஹேர்டை வந்து பர்ஃபெக்டாக பெஸ்ட்டான ரிசல்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தலை முழுக்க நிறைய வெள்ளை முடிகளாக இருக்குது, போட்ட உடனே இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கணுன்னா நீங்கள் இது கூட வந்து இண்டிகோ பவுடர் கூட ஆட் பண்ணலாம். அதாவது அவுரி இலை பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி கூட நீங்கள் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நல்ல கருகருன்னு மாறிடும். இந்த சமயத்தில் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு வேளை ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்து கலந்துக்கிட்டு நீங்கள் முடியில் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமே நல்ல கருகருன்னு மாறிடும். உங்கள் எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சு. இளநரையாக இருக்குது, இல்லை ஸ்டார்டிங்கில் இப்போ தான் அங்கங்கே நரைமுடி இருக்குன்றவங்களும், இல்லை வந்து இண்டிகோ பவுடர் எனக்கு சேராது ஒத்துக்காது சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் இதை அப்ளை பண்ணாலே போதும். மருதாணி இலைகள் சில பேருக்கு டேரெக்டாக அப்ளை பண்ணும்போது சேராது. ஸோ இந்த மாதிரி சூடு பண்ணி அப்ளை பண்ணும்போது கோல்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ். எந்த பொருளையும் ஸ்கிப் பண்ணாமல் இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஹேர்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.